அஷ்டகாளிகள் 8 பேர்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த 8 பேருமே அம்மனாக தான் இருக்கிறாங்க. அப்போ இந்த சுடுகாட்டு காளி, மையான காளி, செங்காளி, வீரகாளி, வீரமாகாளி, இந்த மாதிரி நிறைய காளிகள் இருக்காங்க. இவங்கெல்லாம் யார்? நான் இப்போவே சொல்லிடுறேன், இது எனக்கு தெரிஞ்ச தகவல். இதில் ஏதாவது தப்பாக கூட இருக்கலாம். இதில் மாற்று கருத்து இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட்டில் தாராளமாக தெரிவிக்கலாம். நாகக்கன்னி முட்டையில் உதிச்ச அஷ்டகாளிகள் 8 பேருமே வந்து அம்மனாக தான் இருப்பாங்க. இந்த அம்மன் வந்து ஊருக்கு ஊர் பேர் மாறுபடும். இப்போ இந்த சென்னை சரௌண்டிங்லாம் பார்த்தீங்கன்னா இவங்கள முத்தாரம்மன் நம்ம சொல்கிற இவங்களை வந்து அங்காளம்மன் சொல்லுவாங்க. இந்த அஷ்டகாளிகள் 8 பேர் இவங்க தான் எங்கேயுமே இருக்காது. எல்லா இடத்துலையுமே வேறு வேறு பேர் தான் இருக்கும். அதுக்கு ரீசன் என்னென்னா, அம்மனுக்கு 1000 பேர் இருக்கும். அதில் ஒவ்வொரு ஊரை பொறுத்து ஒவ்வொரு இடத்த பொறுத்து பேர்கள்லாம் நிறைய மாறிக்கிட்டே இருக்கும். வில்லுப்பாட்டிலேயே இந்த அஷ்டகாளிகள் கதையை வந்து மாற்றி மாற்றி தான் சொல்லியிருப்பாங்க. சில வில்லுப்பாட்டுகளில் முதலாவது முட்டையில் முத்தாரம்மன் வந்தாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. சில வில்லுப்பாட்டு கதையில் நாலாவது முட்டையிலேருந்து தான் முத்தாரம்மன் வந்ததாக சொல்லியிருப்பாங்க. இப்போ இந்த அஷ்டகாளிகள் 8 பேரில் ஒரு அம்மன் மட்டும் மகிஷாசூரனை அழிக்கிறதுக்காக காளியாக அவதரிக்கிறாங்க. அந்த காளி வந்து பல காளிகளாக அவதரிக்கிறாங்க. அந்த ஒரு அம்மன் கோவிலில் தான் சூரசம்ஹாரம் நடக்கும். அங்கே வந்து நிறைய காளிகள் வந்து வேஷம் போட்டுட்டு வருவாங்க. அவங்க எல்லாருமே சொல்கிறது நான் முத்தாரம்மன் தான் வந்திருக்கேன்னு சொல்லுவாங்க. இதுலேருந்து என்ன தெரிய வருதுன்னா, நாகக்கன்னி முட்டையில் பிறந்த அஷ்டகாளிகள் முத்தாரம்மன் உடன் பிறந்தவர்கள். சுடுகாட்டு காளி, மயான காளி மாதிரி நிறைய நம்ம சொல்கிற காளிகள் எல்லாருமே வந்து முத்தாரம்மன் தான்.